நல்லா கவனிங்க. பக்கத்து பக்கத்து வீடு, ரெண்டு அம்மாக்கள் ஒரே மாதிரி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. அந்த குழந்தைக்கு இப்ப ரெண்டு வயசு. இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய வீட்டு வாசல்ல அப்படி கூட்டிட்டு வந்து பிச்சை எடுக்கிறவர்கள் அந்த பக்கம் போகும் பொழுது இந்த முதல் வீட்டுல இருக்கக்கூடிய அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த குழந்தையினுடைய கரத்துல அப்படியே அரிசியை அள்ளி அப்படியே அந்த பிச்சைக்காரருக்கு போடுறாங்க. பிச்சைக்காரர் ரொம்ப சந்தோஷமா அப்படி வாங்கிட்டு அடுத்த வீட்டுக்கு போறாரு. அந்த இரண்டாவது வீட்டுல இருக்கிற அம்மா தன்னுடைய பிள்ளையினுடைய கரத்துல எடுத்து அதே மாதிரி அந்த குழந்தையினுடைய கையை வச்சு அப்படி அரிசியை போட்ட உடனே பிச்சைக்காரர் சந்தோஷமா போயிட்டாரு. நாட்கள் சென்றது, இவங்க ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. மேல போறாங்க. அங்கே சாமி இருக்கிறாரு, கடவுள். இப்படி பிச்சை போட்டா பரலோகத்துக்கு போயிடலாம்னு சொல்ல வரல, இது ஒரு உதாரண கதை. அங்க போனோடனே பார்த்தாரு, முதல் வீட்டு அம்மாவை பரலோகத்துக்கு போன்ட்டாரு, ரெண்டாவது வீட்டு அம்மாவை நரகத்துக்கு போன்ட்டாரு. இந்த ரெண்டாவது வீட்டு அம்மாவுக்கு ஒன்னும் புரியல. நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் போட்டோம், என்னைய விட கூட அவ போடல, என்னைய விட குறையாவும் போடல. அவ பிள்ளையுடைய கையை வச்சுதான் என்ன பண்ணா, அவ பிச்சை போட்டால், என்னுடைய குழந்தையினுடைய கையை வச்சுதான் நானும் பிச்சை போட்டேன். அந்த அம்மா மட்டும் எதுக்கு போயாச்சு, நான் மட்டும் எதுக்கு போகல? அப்ப அந்த இடத்துல தேவன் இப்படியாய் சொன்னார், ரெண்டு பேருடைய பிச்சையின் அளவு இங்கு பிரச்சனை இல்லை. நீங்க ரெண்டு பேருமே ஒரே அளவு தான் என்ன செஞ்சீங்க, போட்டீங்க. ஆனா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்? அந்த முதல் வீட்டு அம்மா தன்னுடைய குழந்தை நாளைக்கு வளர்ந்து வரும் பொழுது இவளும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும், கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த குழந்தையினுடைய கரத்தை வச்சு அரிசி எடுத்து என்ன செஞ்சாங்க, அப்படி கொடுத்தாங்க. ஆனா நீங்க அதை கொடுத்ததற்கு என்ன காரணம்னா, இந்த பிள்ளையினுடைய கையிலிருந்து எடுத்து கொடுத்தாதான் கொஞ்சமா போகும். நம்ம கையை வச்சு அள்ளிட்டோம்னா என்ன செய்யும், அதிகமா போயிருங்கிற ஒரே காரணத்துக்கு இந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய பிள்ளையினுடைய கரத்திலிருந்து எடுத்து கொடுத்தாங்க. ஆக மொத்தத்துல ரெண்டு பேருடைய பிச்சையின் அளவு என்ன செய்யல, கூடல குறையல, ஒரே அளவுதான். அப்ப எது மாறுச்சு? இன்டென்ஷன், நோக்கம், எண்ணம். ஒரே செயலைத்தான் செய்திருக்கிறார்கள், உள்ள இருக்கிற எண்ணம் என்ன செய்திருக்கிறது, வித்தியாசமா இருக்கிறது. இப்ப தேவன் என்ன பண்றாருன்னா, நீங்க என்ன ஜெபிக்கிறீங்க அப்படிங்கிற வார்த்தையை பாக்குறது இல்ல, எதற்காக, என்ன நோக்கத்திற்காக நீங்க ஜெபிக்கிறீங்க, தேவன் அதை பார்க்கக்கூடியவரா இருக்கிறார். சில இடங்கள்ல எனக்கு பிரேயர் பண்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு நிறைய பேர் கோச்சுக்குவாங்க, பாத்திருக்கீங்களா? என்னைக்காவது பிரேயர் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று யாராவது உங்கள் முன்பதாகவோ கேள்விப்பட்டாலோ அப்படிப்பட்டவர்களை விட்டு விலகி விடுங்கள். சரியா? நீங்கள் தேவனிடத்துல ஜெபிக்கிறத யார் தடுக்க முடியும்? உலகத்துல யாரா தடுக்க முடியுமா? வேற வேதம் வாசிக்கிறத கூட ஒரு வகையில தடுக்க வாய்ப்பு இருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா பைபிளையும் அழிச்சிடணும், உன் நாட்டுல இருக்கிற பைபிளை அழித்து விடலாம், எப்படியோ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா வேதாகமத்தையும் கூட என்ன செய்யலாம், அழித்து நம்மை வாசிக்க விடாமல் செய்ய வாய்ப்பு இருக்கு. ஜெபிக்க விடாம யாராவது தடுக்க முடியுமா? நீங்க மனசுக்குள்ள ஜெபிக்கிறத உலகத்துல யாராலையும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது தானே. அப்ப ஒருத்தர் சொல்றாரு, என்னைய ஜெபிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்காம விட்டுட்டாங்கன்னு சொன்னா, அவர் ஏன் அப்படி சொல்றாரு தெரியுங்களா? தேவன் கிட்ட நான் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்காமல் விட்டு விட்டாங்கன்னு சொல்றாரா? மனுஷன் முன்னாடி நான் ஜெபிக்கிறதற்கு எனக்கு என்ன பண்ணல, வாய்ப்பு கொடுக்கல. அப்ப உண்மையிலே ஜெபத்திற்கு அவர் வச்சிருக்கிற அகராதி என்னது? மனுஷன் முன்னாடி. இதுதான் பிரச்சனை இன்னைக்கு. அப்ப இப்படிப்பட்டவர்களுடைய ஜெபம், அவர் அப்படியே முணுங்கி முணங்கிட்டு இருக்கிறாரு. உடனே கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்தாங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஜெபத்தை நீங்க செய்து விடுங்கள் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் மேல இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். இவர் யாருக்காக ஜெபிக்கிறார் என்பது ஆண்டவருக்கு தெரியும். இந்த கூடைக்காக ஜெபிக்கிறாங்களா, வேற யாருக்காக ஜெபிக்கிறாங்க? இன்னும் ஒரு சிலர், ஐயையோ இத்தனை பேர் முன்னாடி எப்படிங்க ஜெபிக்கிறது, அப்படி நிறைய பேர் நீங்க இருப்பீங்க. எனக்கு தெரியும், ஏன்னா நானே அப்படித்தான் இருந்தேன். மொத மொத என்னை ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில சிக்க விட்டார். வேற யாரும் இல்லை, என்னுடைய ஊழியக்காரர் கோவை புதூர்ல. அப்பத்தான் நான் வந்து புதுசா பாரம்பரிய திருச்சபைகளுடைய இதுல இருந்து விலகி அப்படி ஒரு சபையில போய் உட்கார்ந்துருக்கிறேன். எனக்கு அப்பதான் சத்தியத்தை அவர்கள் போதிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா விளங்கி கொள்ள ஆரம்பிக்குது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பிறந்து வளர்ந்ததுல இருந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவன். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு ஊழியக்காரர், அவர் பேரு George Manasseh. Evening Bible study Bible study ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடியும் போது எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, சாலமன் பிரேயர் பண்ணுவாருன்னு சொல்லிட்டாரு. எனக்கு கை காலெல்லாம் ஒத்தர ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இந்த மனுஷனை என்னடா பண்றது, கோவம் தாங்க முடியல, எப்படி ஜெபிக்கிறது ஒண்ணுமே எனக்கு தெரியாது. அப்புறம் என்ன பிரேயர் பண்ணேன்னு எனக்கே தெரியல. அந்த கடைசியில ஆமேன் மட்டும் ஞாபகத்துல இருக்கு, வேற எதுவுமே எனக்கு ஞாபகத்துல இல்லை. முடிஞ்சவனே அவருக்கு, ஏங்க முன்னாடியே சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. என்னது முன்னாடியே சொல்றதா? ஏயா பதினெட்டு இருபது வருஷமா சர்ச்சில் தானே இருக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாரு பாருங்க, மானமே போச்சு. ஆமா, பதினெட்டு இருபது வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தோம்? அப்ப நான் ஏன் பயந்தேன்? மக்கள் என்னை தவறா நினைப்பாங்க, எனக்கு வார்த்தையா என்ன செய்ய தெரியாது, கோர்வையா பேச தெரியாது. அப்ப இந்த இடத்துல நான் யாருக்காக பார்க்கிறேன்னா ஜனங்களை பார்க்கிறேன். தேவனுக்கும் எனக்கும் இருக்கிற உறவை பத்தி அங்க பார்க்கல. நான் நான் என்ன பேசினாலும் தேவனுக்கு புரியும். ஒருவேளை நான் இருதயத்துல கரெக்டா யோசிப்பேன், அதை சொல்லால எனக்கு சொல்ல தெரியாது, எனக்கு அந்த இதுக்கு பழக்கம் இல்லை. நான் பயப்படுகிறவன் கூட்டத்தை பார்த்து. ஆனா தேவனுக்கு அது தெரியாதா? ஒரு நாள் எங்க வீட்டுல எனக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்படின்னு நான் கீழே அப்படியே ஜாலியா அப்படியே உக்காந்துக்கிட்டு அப்படியே அசால்ட்டா வாங்கினேன். சுட சுட நல்லா கொதிக்க கொதிக்க அப்படியே வாங்கும் போது, ரொம்ப நாள் ஆச்சு, கல்யாணம் ஆன புதுசுல நினைக்கிறேன், அப்படியே கீழே விட்டுட்டேன். கால்ல எல்லாம் விழுந்து பயங்கர புண்ணாயிருச்சு. ஜெபிக்கும் போது என்ன பண்ணிட்டேன், இந்த காயம் குணமாக வேண்டும் அப்படிங்கிறதற்கு பதில ஏதோ ஒரு ஞாபகத்துல இந்த காயத்துக்கு ரொம்ப நன்றி ஆண்டவரே அப்படின்ட்டு, காப்பி கொட்டிருச்சு ரொம்ப நன்றி ஆண்டவரே அப்படின்னு ப்ரேயர் பண்ணிட்டு, அய்யோ ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது என்னடா இப்படி போய் நன்றியெல்லாம் சொல்லி வச்சிருக்கிறோமே. ஆனா எல்லாத்துக்கும் என்ன செய்யுங்க, நன்றி செலுத்துங்கன்னு சொல்லுது. ஆனாலும் இந்த மாதிரி காப்பி கொட்டிருச்சு நன்றின்னு சொன்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைக்க மாட்டாங்க, என்ன ஆச்சு இவனுக்கு அப்படின்னு. ஆனா நான் என்ன சொல்ல வந்தேங்கிறது தேவனுக்கு தெரியும். இதை சரியாக்கிருங்க ஆண்டவரேன்னு சொல்ல வந்தது எப்படியோ காப்பி கொட்டிருச்சு ரொம்ப நன்றி ஆண்டவரே அப்படின்ட்டு தொடர்ந்து அப்படியே போயிட்டேன். கடைசி வரைக்கும் இதை சரியாக்குங்கன்னு என்ன பண்ணவே இல்லை, சொல்லவே இல்லை. சரி, நீ ஏன் சரியாக்குங்கள் என்று சொல்லவில்லை? அதனாலதான் இந்த புண்ணை நான் என்ன செய்யவில்லை, ஆஹ் சரியாக்கவே இல்லைன்னு தேவன் சொன்னா எப்படி இருக்கும்? அவரை நாம சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். உன் நாவிலே சொல் பிறவாவதற்கு முன்பதாகவே நான் அதை என்ன பண்ணியிருக்கிறேன், அறிந்திருக்கிறேன்னு எங்க சொன்னார் தெரியுங்களா? ஆகையால் உன்னுடைய பேச்சு சுருக்கமா இருக்க கடவது, வீண் வார்த்தைகளிலே என்ன பண்ணாதீங்க, அளப்பாதிருங்கள். God knows. ஆனா நம்ம ஜெபத்தை குறித்து என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? சோ ஃபெய்த்ஃபுல் பிரேயர் என்று சொல்லுகிறதனுடைய சரியான அர்த்தம் வசனத்தின்படியான பிரேயர். வசனத்தின்படியான பிரேயர் எப்படிப்பட்டதா இருக்கிறது? இன்டென்ஷன்ல ஆரம்பிக்குது. என்னுடைய நோக்கம் எங்க, என்னுடைய மொழி அல்ல. நான் திக்கி திக்கி பேசினாலும் சரி, என்னுடைய ஜெபத்துல சில சமயங்களிலே வார்த்தைகள் தவறாய் போய்விட்டாலும் சரி, நான் சொல்ல வந்ததை தெளிவாய் சொல்ல முடியாத வார்த்தைகள் தட்டு தடுமாறினாலும் சரி, காட் நோஸ் அப்படிங்கிறது தான் பிரேயரினுடைய இம்பார்ட்டன்ட்.